கேளக்கியர்சித்தர்நமோநமஹ. கேளக்கியர் சித்தருக்கு கோவில் கட்டியாச்சு. எங்க கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல கட்டியிருக்கோம். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பவானி டு கோபிச்செட்டிப்பாளையம் போற ரோட்ல மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமம் இருக்கு. பவானி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து ஒரு இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நீங்க கூகுள் மேப்ல கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சீங்க அப்படின்னா லொக்கேஷன் எக்ஸாக்டாக வந்துடும். நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வரணும். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்த பிறகு Erode to Bhavani bus stand வர பஸ்ஸில் நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா பவானி பைபாஸ், அந்த பைபாஸில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம கோவில் லொக்கேட் ஆகிருக்கு. பவானி பைபாஸ் தான் ஜங்ஷன். இது வந்து சேலம், நாமக்கல், திருச்செங்கோடு, நீங்கள் எங்கே இருந்து வந்தாலும் எல்லாருக்கும் நீங்கள் பவானி பஸ் ஸ்டாண்டே போயிட்டு திரும்பி வரணும்னு அவசியம் இல்லை. பவானி பைபாஸில் இறங்கிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் டைரெக்டாக கோவிலுக்கு வந்துடலாம். இந்த மகா பிராண பிரதிஷ்டை விழா அன்னைக்கு மட்டும் நம்மளுடைய பஸ்ஸு இங்கே ரெகுலராக ஓடும். உங்களை பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுறதுக்கு நம்ம ஃபெசிலிட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காலையில் ஆறு மணிக்கு மகா யாகம் நடைபெறும். யாகம் வளர்த்தி பிறகு எட்டு முதல் பத்து மணிக்குள்ள சித்தருடைய சிலையை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அதன் பிறகு வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெறும், ராகா இசை கச்சேரி நடைபெறும். இன்னும் கேளக்கியர் சித்தருடைய பாடல் அரங்கேறும். நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த ஃபங்க்ஷனில் நாம் திட்டமிட்டிருக்கோம். இதனுடைய முழு அஜெண்டாவும் சஸ்பென்ஸாக தான் வச்சுருக்கோம். இதை லீக் பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஸோ நீங்கள் அனைவரும் நேரில் வாங்க. நேரில் வர எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தரோட ரெண்டாவது மந்திரம் அறிவிக்கப்படும். இந்த கோவிலுக்கு நான் வந்தால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா கேளக்கியர் சித்தர் மந்திரத்தை சொன்னாலே, வீட்டில் உட்காந்து சொன்னாலே எல்லாமே கிடைக்குது. அப்புறம் நான் ஏன் கோவிலுக்கு வரணும் அப்படின்னா, இந்த ரெண்டாவது மந்திரம் அந்த முதல் மந்திரத்தை தாண்டி சக்தி மிக்கது. ரெண்டாவது, இந்த மந்திரத்தை தாண்டி உங்களுக்கு நான் சக்தி கொடுக்கணும்னா இந்த சிலை அந்த அளவுக்கு சக்தி ரூபத்தில் இருக்கணும். அந்த சிலையை அந்த அளவுக்கு நாங்கள் வடிச்சிருக்கோம். ஆகம விதிப்படி ஒரு சிலை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னா அதற்கு எப்படி சக்தி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு வழிபாடு சொல்லியிருக்காங்க. அந்த முறைமையின்படி அந்த சிலைக்கு நம்ம சக்தி ஊட்டி இதை வந்து ஒரு வைஃபை அலை மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். வைஃபை அலை ஒரு ரூமுக்குள்ளே அடிக்குது அப்படின்னா இந்த சிலை மூலமாக பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இந்த ரேடியஸ் இருக்கும். இந்த மண்ணில் நீங்கள் கால் வச்சாலே கேளக்கியர் சித்தர் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் செஞ்சுருக்கோம்.